இரக்கத்தை விரும்பும் இறைவனின் பலிக்கு மகிழ்ந்தே நாம் இணைந்துள்ளோம். இறையாட்சி பணியிலே சாட்சியம் காண விரைந்தே நாம் வென்றிடுவோம்.
இயேசுவிற்கு மிகவும் பிரியமானவர்களே, உங்கள் அனைவருக்கும் நம் ஆண்டவர் இயேசுவினுடைய அன்பையும் சமாதானத்தையும் உங்கள் ஒவ்வொருவருடன் பகிர்ந்து கொள்கின்றேன். இன்றைய நற்செய்தியில் இயேசு பரிசேயர்களை பார்த்து கொஞ்சம் கோபமாகவே, ஐயோ உங்களுக்கு கேடு அப்படின்னு சொல்லி மனசு கஷ்டப்படுற மாதிரி பேசிடுறாரு. உண்மையாகவே பரிசேயர்கள்லாம் ரொம்ப ஃபீல் பண்ணியிருப்பாங்கன்னு நினைக்கிறேன். ஏன் இயேசு இந்த வார்த்தைகளெல்லாம் சொல்கிறாங்கன்னா, பரிசேயர்கள், மறைநூல் அறிஞர்கள் இவர்கள் அனைவருமே உடலுக்கு அதிகமாக முக்கியத்துவம் கொடுத்துட்றாங்க, அவங்களுடைய ஆன்மாவை மறந்து விடுறாங்க. இன்றைய நற்செய்தியிலே இதை நல்லா தெள்ள தெளிவாக இயேசு நமக்கு சொல்கிறாங்க. நீங்கள் இந்த பரிசேயர்களுடைய செயல்பாடுகளை பார்த்தீங்கனாலே தெரியும், அவங்களுக்கு உடல் தான் முக்கியம், ஆன்மா கிடையவே கிடையாது. ரொம்ப அப்படியே மறந்து போயிட்டாங்க. பரிசேயர்கள் செய்யக்கூடிய அந்த செயல்களை பாருங்கள். அவர்கள் கோவிலில் புதினா, கீரை வகைகள், செடிகள், பழங்கள், காய்கறிகள், மெழுகுதிரி, மாலை, பொன், பணம் போன்றவற்றை காணிக்கையாக கொடுக்குறாங்க. கடவுள் அதை ஏற்றுக்கொள்கின்றார். அதாவது இந்த உலகத்திலிருந்து கிடைக்கக்கூடிய, நிலத்திலிருந்து கிடைக்கக்கூடிய அனைத்தையும் அவர்கள் காணிக்கையாக கொடுக்கிறார்கள், அதை ஏற்றுக்கொள்கிறார். ஆனால் கடவுள் விரும்புவது இந்த காணிக்கைகளை விட உங்களுடைய உள்ளம் என்னும் நிலத்திலிருந்து, ஆன்மா என்னும் விளை நிலத்திலிருந்து கிடைக்கக்கூடிய காணிக்கைகளாகிய நீதி, அன்பு, நேர்மை, கனிவு, பரிவு, இரக்கம், இதுதான்ப்பா எனக்கு அதிகமாக தேவைப்படுதுன்னு சொல்கிறாங்க. நற்செய்தியிலே பாருங்க, இந்த சதுசேயர்கள், பரிசேயர்கள் எல்லாருமே தொழுகை கூடங்களில், அதாவது கோவில், திருமண மண்டபம், மீட்டிங் ஹால் போன்ற இடங்களெல்லாம் முதன்மையான இருக்கைகள் தான் எனக்கு வேணும் அப்படின்னு ஆசைப்படுறாங்க. அதே போல் மக்கள் கூடுகின்ற இடங்களில் எல்லாம் தங்களை பார்க்கும் பொழுது, தெருக்களில் நடந்து போகும் பொழுது, எப்பொழுதும் மக்கள் எல்லாம் தங்களை பார்க்கின்றார்களோ அப்பொழுது எல்லாருமே எனக்கு மரியாதை செலுத்தணும், வணக்கம் வைக்கணும், சலீட் செய்யணும் அப்படின்னு ஆசைப்படுறாங்க. அதற்காக அவங்க என்ன செய்கிறாங்கன்னா, தங்களுடைய உடலை தான் அலங்காரம் செய்து கொண்டிருக்கின்றார்கள், தங்களை ஒரு பெரிய ஆளாக காட்டிக்கொள்கின்றார்கள்.
பார்த்தீங்கனாலே தெரியும், விலை உயர்ந்த ஆடையை அணிந்து கொள்கின்றார்கள், நல்ல மேக்கப் போட்டுக்கிறாங்க, நிறைய அணிகலன்கள்லாம் அணிந்து கொள்கின்றார்கள், வாட்ச், மொபைல் ஃபோன், சொகுசான கார், ஆடம்பரமானதை ஏற்படுத்தி கொள்கிறாங்க. அவங்கள பார்க்கும் பொழுதே சரி இவங்க பெரிய ஆளாக இருப்பாங்க, இவங்களுக்கு வணக்கம் வைக்கணும்னு சொல்லி பயந்து போய் வணக்கம் வைக்கிறாங்க. அதாவது அவங்க தங்களுடைய உடல் வெளிப்புற தோற்றத்தை தான் மிகைப்படுத்தி காட்டிக் கொள்கின்றார்கள். ஆனால் ஆன்மாவை அவங்க அலங்கரிக்க மறந்துட்டாங்க. ஆக்சுவலாக நம்முடைய ஆன்மாவுக்கும் உடை உண்டு. நம்ம ஆன்மாவையும் நாம் அலங்காரம் செய்யலாம் அணிகலன்களால். நீங்கள் எல்லாருமே திருமுழுக்கு வாங்கியிருப்பீங்க. திருமுழுக்கு கொடுக்கும் பொழுது குருவானவர் ஒரு வெண்ணிற ஆடை பார்த்துருப்பீங்க, ஒயிட் கலர் அந்த ஆடையை எடுத்து திருமுழுக்கு பெறுபவரின் மேல் வைத்து கிறிஸ்துவை ஆடையாக அணிந்து கொள்ளுங்கள் அப்படின்னு சொல்லுவாங்க. கிறிஸ்துவை ஆடையாக அணிந்து கொள்ளுங்கள், உங்கள் உறவினரின் சொல்லாலும் முன் மாதிரிகையாலும் இந்த ஆடையை மாசுபடாமல் நிலை வாழ்வுக்கு, விண்ணக வாழ்வுக்கு கொண்டு போய் சேர்ப்பீர்களாக அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த ஆடை தான் இந்த திருவெளிப்பாட்டில் கூட நீங்கள் பார்த்தீங்கன்னா விண்ணகத்தில் இருக்கக்கூடிய அனைவருமே தொங்கலாடை அணிந்தவர்களாக இருந்தாங்க. அதாவது நம்ம எல்லாருக்குமே கடவுள் ஒரு ஆடை, அதாவது கிறிஸ்து என்னும் ஆடையே திருமுழுக்கு பெறும்போது கொடுத்து விடுகின்றார். இந்த ஆடையை தான் நாம் கரைப்படுத்தாமல் தையலே இல்லாமல் பார்த்து கொள்ள வேண்டும். அதற்காக தான் பாவ சங்கீர்த்தனம்லாம் இருக்குது. பாவம் செய்யும்போது அழுக்காகக்கூடிய இந்த ஆடையில் அழுக்கையெல்லாம் போக்குறதுக்கான வழி தான் இந்த பாவ சங்கீர்த்தனம். அதே போல தான் புனித பவுல் சொல்லுவாங்க, நீங்கள் மீட்பை தலை சீராக, அதாவது மீட்பை வந்து கேப் போல் யூஸ் பண்ணிக்கோங்க. அதன் பிறகு நீதியை கேடயமாக வைத்து கொள்ளுங்கள். அதாவது கையில் போடுற மோதிரமா இல்லது ஐஃபோனா, அப்படி இல்லைன்னா வாட்சாக கட்டிக்கோங்க நீதியை. நேர்மையை இடைக்கச்சையாக கட்டிக்கொள்ளுங்கள் அப்படின்னு சொல்லுவாங்க. பெல்ட்டாக போட்டுக்கலாம், அப்படி இல்லைன்னா ஷாலாக யூஸ் பண்ணிக்கலாம் நேர்மையை. அன்பை அணிகலன்களாக அணிந்து கொள்ளுங்கன்னு சொல்கிறாங்க. நீங்கள் என்னென்ன ஜுவல்ஸ்லாம் யூஸ் பண்ணணுமோ அதெல்லாம் அன்பு செயல்களால் அணிகலன்களாக அணிந்து கொள்ளுங்கன்னு சொல்கிறாங்க. அது மட்டும் கிடையாது, நற்செய்தி அறிவிப்பு பணியை ஆயத்த நிலையை உங்கள் காலடிகளாக அணிந்து கொள்ளுங்கள். ஷூலாம் யூஸ் பண்ணணும்னா நற்செய்தி அறிவிப்பு பணியினுடைய ஆயத்த நிலையை அணிந்து கொள்ளுங்கள்னு சொல்கிறாங்க. இது போல உங்களையே நீங்கள், அதாவது உங்களுடைய ஆன்மாவை அழகுபடுத்தி கொள்ளுங்கள் அப்படின்னு சொல்கிறாங்க. அதனால் அன்பான இறைமக்களே, உங்கள் அனைவருக்கும் ஒரு அன்பான வேண்டுகோள், உடலுக்கு அதிகமாக முக்கியத்துவம் கொடுக்காதீங்க. அழிந்து போகக்கூடிய இந்த உடலுக்கு முக்கியத்துவம் கொடுக்காதீங்க. அழியாத உங்களுடைய ஆன்மாவுக்கு முக்கியத்துவம் கொடுத்து அதை நீங்கள் வலுப்படுத்துங்கள். புனித அந்தோணியாரை உங்கள் எல்லாருக்குமே ரொம்ப நல்லாவே தெரியும். அந்தோணியார் வந்து 36 வயதிலேயே இறந்துட்டாங்க.
அவருக்கு உடல்நல குறைவு தான் காரணம் அவரது இறப்புக்கு. அடிக்கடி நம்மளை போல் கை கால் வலி, மூட்டு வலிலாம் வரும், ஃபீவர் வரும், கோல்டு வரும். அவர் உடல்நல குறைவு. ஆனால் அவர் கோடி அற்புதங்களை செய்தார். அந்த அற்புதங்கள்லாம் எப்படி செஞ்சாங்கன்னா, அவருடைய ஆன்மா வலிமையோடு இருந்தது. ஆன்மா தான் அதற்கு முக்கிய காரணமே. எனவே உங்கள் அனைவரையும் அன்போடு அழைக்கிறேன், ஆன்மாவை மட்டுமே வலுப்படுத்தி கொள்ளுங்கள். உங்கள் ஆன்மாவை நீங்கள் வலுப்படுத்த என்ன செய்ய வேண்டும் என இன்றைய இறை வார்த்தை வழியாக உங்களோடு பகிர்ந்து கொள்ள ஆசைப்படுகின்றேன். இன்றைய முதல் வாசகத்தில் புனித பவுல் கூறுகின்றார், நன்மை செய்யும் அனைவருக்குமே கடவுள் பெருமையும் மாண்பும் அமைதியும் அருள்கின்றார். உங்களுடைய ஆன்மாவை, உள்ளத்தை எப்படி வலுப்படுத்துவது என்றால், நீங்கள் செய்யக்கூடிய ஒரே ஒரு செயல் நற்செயல்கள் மட்டும் அதிகமாக செய்ய வேண்டும், நன்மை அதிகமாக செய்ய வேண்டும். அதை தான் இன்றைய திருப்பாடல்களிலும் மனிதரின் செயல்களுக்கு ஏற்ப கடவுள் கைமாறு அளிக்கின்றார். நாம் நற்செயல்கள் நிறைய செய்தால் நன்மைகளை நிறைய பெற்றுக்கொள்ளலாம். இன்றைய நற்செய்திக்கு முன் வரக்கூடிய அந்த வாழ்த்தொழியிலும், என் ஆடுகள் எனது குரலுக்கு செவி சாய்க்கின்றன, எனக்கு அவற்றை தெரியும், அவையும் என்னை பின்தொடர்கின்றன என இயேசு கூறுகின்றார். அதாவது நான் சொல்லக்கூடிய செயல்களை எல்லாம் எனது ஆடுகளும் செய்கின்றன. எனவே மறந்து விடாதீர்கள் அன்னையின் அன்பு பக்தர்களே, உங்களுடைய ஆன்மா வலுப்பெற நீங்கள் அனைவருமே நற்செயல்கள் செய்ய வேண்டும். இன்றைய நாளில் நமது திரு அவையானது புனித அவிலா தெரசா அவர்களுடைய விழாவை கொண்டாடுகின்றது. அவிலா தெரசால் தான் முதல் பெண் மறை வல்லுநராக திரு அவையில் கருதப்படுகிறார். இவர் கார்மேல் துறவற சபையில் பல சீர்திருத்தங்களை ஏற்படுத்தி மறுமலர்ச்சிக்கு வித்திட்டவர். இவர் எழுதிய ஒரு நூலின் பெயர் த இன்டீரியர் கேசல் எனப்படக்கூடிய அந்த நூலில் ஆன்மா இறைவனை அடைய ஒரு 4 வழிமுறைகளை கூறுகின்றார். அதில் முதல் ஆழ்நிலை தியானம், பக்தி முயற்சி, ஒருத்தல் முயற்சி, அதோடு சேர்த்து நிறைய நற்செயல்கள் செய்ய வேண்டும் என அவிலா தெரசால் கூறுகின்றார். எனவே நற்செயல்கள் நீங்கள் அதிகமாக செய்தீர்கள் என்றால் உங்களுடைய ஆன்மா வலுப்பெறும். எனவே உங்களை அனைவருக்குமே ஒரு சின்ன ஒரு ஹோம்ஒர்க் கொடுக்கலான்னு ஆசைப்படுறேன். நீங்கள் நற்செயல் செய்வதற்காக ஒரு சின்ன வீட்டு பாடம். இந்த வீட்டு பாடத்தை இன்றைக்கிக்குள்ளாரே நீங்கள் கடவுள்கிட்ட சப்மிட் பண்ணிட்டீங்கன்னா உங்களுக்கு நிறைய மதிப்பெண்கள் கொடுத்து உங்களுடைய ஆன்மாவை கடவுள் வலுப்படுத்துவார். அதனால் முடிஞ்ச அளவுக்கு இன்றைக்கே கொடுக்கக்கூடிய இந்த வீட்டு பாடத்தை செய்து முடித்து விடுங்கள். என்ன ஹோம்ஒர்க்னா, இன்றைக்குள்ளார நீங்கள் ஏதாவது ஒரு 5 நற்செயல்களை செய்ய வேண்டும். ஏதாவது ஒரு 5 நற்செயல்கள்.
இன்றைய முதல் வாசகத்தில் கேட்டதைப் போல பிறர் குற்றவாளிகள் என தீர்ப்பளிக்காதீர்கள். அதெல்லாம் நற்செயல்கள் தான். இன்றைக்கி நீங்கள் யாரையுமே இவன் அப்படி, அவன் இப்படி, அவ இப்படி, இவங்க என்னை இப்படி பேசிட்டாங்க, அவங்க என்னை அப்படி பேசிட்டாங்கன்ட்டு புரணி பேசக்கூடாது. யாரையும் பற்றி ஜட்ஜ் பண்ணக்கூடாது. ஏதாவது ஒரு நற்செயல்கள். கோபம் வருதா அதை முடிந்த அளவுக்கு குறைத்து கொண்டு, கடவுளே நான் கோவப்படாமல் இருக்க எனக்கு உதவி செய்யுங்கன்னு கேளுங்க. யாராவது உங்களை திட்டினாங்களா, மனசு புண்படுற மாதிரி பேசுகிறாங்களா, கடவுளே நான் உங்களுக்காக தாங்கிக்கிறேன் சொல்லுங்கள். யாராவது ஏதாவது பொருள் உதவி கேட்குறாங்களா, ஆண்டவரே மனம் உவந்து செய்கிறேன் இது உங்களுக்காக அப்படின்னு சொல்லி செய்யுங்க. ஏதாவது ஒரு 5 நற்செயல்கள். இயற்கையை நேசிப்பது கூட ஒரு மிகப்பெரிய நற்செயல்கள் தான். ஏதாவது பூச்சி எறும்பு ஏதாவது போணுச்சுன்னா உடனே பிடிச்சி நசுக்கி அதை கொன்று போடாமல் அதை சரி போகட்டும் அப்படின்னு விட்டுடுங்க. மர செடி கொடிகள்லாம் இருக்குது, தண்ணீர் பாய்ச்சுங்க. அதே போல் பறவைகள்லாம் இருக்குது, உணவுகளை கொடுங்கள். ஏதாவது ஒரு 5 நற்செயல்கள் இன்றைக்குள்ளார நீங்கள் இந்த 5 நற்செயல்களையும் செய்ய வேண்டும். செய்யும் பொழுது நன்றாக ஞாபகம் வைத்துக் கொள்ளுங்கள். ஏதாவது அந்த 5 நற்செயல்கள் செய்யும் பொழுது நீங்கள் அதற்கு கிடைக்கக்கூடிய அந்த பலனை, கைமாறை, கடவுளே இந்த பலனை நான் உமது இரக்கம் எந்த ஆன்மாவிற்கு அதிகம் தேவைப்படுகின்றதோ அந்த ஆன்மாவுக்காக ஒப்பு கொடுத்துறேன்னு சொல்லணும். அப்படி இல்லாவிட்டால் உங்களுடைய குடும்பத்தில் இறந்து போன ஏதாவது யாராவது ஒரு ஆன்மாவுக்காக நீங்கள் இந்த நற்செயல்களை செய்ய வேண்டும். மறந்துடக்கூடாது. 5 நற்செயல்களை செய்ய வேண்டும். அதோடு சேர்த்து அதற்கான கைமாறை ஆன்மாவிற்காக நீங்கள் ஒப்பு கொடுக்க வேண்டும். அப்பொழுது கடவுள் உங்களுக்கான பலனை தருவார். கண்டிப்பாக உங்கள் உள்ளம் வலுவடைந்து அதில் விதைக்கப்படக்கூடிய அந்த இறைவார்த்தை மிகுந்த கனி தந்து நீங்கள் எப்பொழுதுமே மகிழ்ச்சியாக இருக்க கடவுள் உதவி செய்வார். அன்னை மரியா இயேசுவோடு இணைந்து கானா ஊரிலே முதல் புதுமையை செய்ய ஊன்றுகோலாகவும் உறுதுணையாகவும் இருந்ததைப் போல இந்த நாளிலே அன்னை மரியாவும் நம்மோடு இருந்து நற்செயல்கள் செய்ய நம் அனைவருக்கும் தேவையான ஆற்றலை தருவாராக. ஆமென்.